Hello friends, welcome to Abisri Cooking Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. பச்சை பயிறு சாதம் தாங்க செய்ய போகிறேன். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை செய்கிறதும் ரொம்ப ஈஸி தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை பயிறு சாதம் செய்கிறதுக்கு பச்சை பயிரை நைட்டே ஊற வச்சு மார்னிங் சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்துருக்குறேங்க. அதே டம்ளரில் கால் டம்ளர் போல் பச்சை பயிரை நைட்டே ஊற வச்சு எடுத்துருக்குறேங்க. அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊறுனா போதுங்க. இப்போது எல்லாம் ரெடியாக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு 10 பல் போல் பூண்டு, சின்ன சைஸாக இருக்கிறதுனால நான் அதிகமாக எடுத்துருக்குறேங்க. காரத்துக்கு 3 வரமிளகா, சின்னதாக ஒரு துண்டு போல் பட்டை, 2 கிராம்பு, 1.5 டீஸ்பூன் போல் சோம்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு கசகசா, கூடவே அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அரைச்ச பூண்டு பட்டை கிராம்பு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. அடுத்து பச்சை பயிறு சாதம் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேங்க. குக்கர் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெயும் சேர்த்துருக்குறேங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டும் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை பச்சை மிளகாயை விதையை எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் முழு பச்சை மிளகாயை கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் சாஃப்டாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு பட்டை கிராம்பு பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், 2 மீடியம் சைஸ் தக்காளியை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, கூடவே அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி தொக்கு மாதிரி வரணுங்க, அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினதுக்கப்புறமா சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணிங்க. இது கூடவே ஒரு கால் டம்ளர் நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேங்க, பச்சை பயிறு சேர்த்துருக்கிறதுனால. சேர்த்துட்டு கலந்து விட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாங்க. அரிசியை ஃபுல்லாக சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பச்சை பயிரையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு சாப்பாடை நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது ஃபைனலாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை சேர்த்து குக்கரை மூடி போட்டு விசில் வச்சு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது விசில் வந்து ஆஃப் ஆகிடுச்சு. சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான பச்சைப்பயிறு சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சுட சுட பச்சைப்பயிறு சாதம் கூட லைட்டாக மேலே நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.